ஃபஸ்ட்டு உங்கள்கிட்ட இருக்கிற ஒரு ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் ஐஆர்சிடிசிங்கிறத டைப் பண்ணுங்க. ஃபஸ்ட்டு ஒரு வெப்சைட்டை கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் ரெஜிஸ்டருங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. இதுதான் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணுறதுக்கான பேஜு. ஃபஸ்ட்டு ஒரு யூசர் நேம் கொடுத்துக்கோங்க. த்ரீ டு தேர்ட்டி ஃபைவ் கேரக்டருக்குள்ளே இருக்கணும். அதுவே காட்டும். அவைலபிளாக இல்லைன்னா அவைலபிளாக இருக்கிற பேராக கொடுத்துக்கோங்க. அடுத்தது உங்களோட ஃபுல் நேம் கொடுத்துக்கோங்க. இனிஷியல் டாட்லாம் வர வேணாம். அடுத்தது password upper case and lower case and symbols இருக்கிற மாதிரி கொடுத்துக்கணும். எயிட் இருக்கணும். எயிட் டு ஃபிஃப்டீன் கேரக்டர்ஸ் தான் இருக்கணும். அடுத்தது உங்களோட மெயில் ஐடி கொடுத்துக்குங்க. அடுத்தது உங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துக்குங்க. மொபைல் நம்பர் கொடுத்ததுக்கப்புறமா கீழே இருக்கிற கேப்சாவை நீங்கள் ஃபில் பண்ணுங்க. கேப்சாவை அப்பர் கேஸ் லோவர் கேஸை கரெக்டாக பார்த்து ஃபில் பண்ணுங்க. அடுத்தது சப்மிட் கொடுங்க. சப்மிட் கொடுத்ததுக்கப்புறம் கன்ஃபர்மேஷன் வரும். ஓகேனா ஓகே கொடுங்க, இல்லைன்னா கேன்சல் கொடுங்க. அடுத்தது உங்கள் மொபைல் நம்பருக்கும் இமெயிலுக்கும் ஒரு ஓடிபி வரும். அதை ரெண்டுத்தையும் போட்டுருங்க. அதுக்கப்புறம் verify and email with O T P கொடுங்க. அதுக்கப்புறம் கண்டினியூ கொடுத்தீங்கன்னா கம்ப்ளீட் your IRCTC account வரும். அதில் உங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸ்லாம் ஃபில் பண்ணணும். இல்லைனா நோ கொடுத்தீங்கன்னா வெளில வந்துடும். அதில் ஜெண்டர், டேட் ஆஃப் பர்த், உங்களோட அட்ரஸ் டீட்டெயில் கேட்டிருக்காங்க. அது எல்லாத்தையும் கொடுக்கணும். டீட்டெயில்ஸ் ஆதாரில் இருக்க மாதிரியே போட்டுக்கோங்க. டேட் ஆஃப் பர்த் வந்து நான் போட்டிருக்கேன் பாருங்கள், டுவெல் மைனஸ் அது மாதிரி போட்டு உங்களுக்கு வந்து வந்துட்டு அட்ரஸ் வந்து டீட்டெயிலாக போடுங்க. உங்களோட ஸ்ட்ரீட் என்ன, டோர் நம்பர் என்ன, அதுக்கப்புறம் வந்து உங்களோட டிஸ்ட்ரிக் என்ன, போஸ்ட் என்ன, தாலுக்கு என்ன, இது எல்லாத்தையும் மென்ஷன் பண்ணுங்க. அட்ரஸ் டூ அது வந்து ஆப்ஷனல் தான். உங்களுக்கு முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு கேரக்டருக்குள்ளே தான் போடணும். அதுக்குள்ளே இடம் பத்தலை அப்படின்னா வந்து அட்ரஸ் டூ பயன்படுத்திக்கோங்க. அடுத்தது உங்களோட பின்கோடு கொடுக்கணும். பின்கோடு கொடுத்தீங்கன்னா வந்து உங்களோட சிட்டியை அதுவே வந்து இது பண்ணிக்கும், ட்ராக் பண்ணிக்கும். ஸ்டேட்டும் அதுவே கொடுத்துரும். அதுக்கப்புறம் உங்களோட போஸ்ட் ஆஃபீஸ் கொடுக்கணும். போஸ்ட் ஆஃபீஸ் கொடுத்ததுக்கப்புறமா கீழே ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா வந்து ஒரு செக் பாக்ஸ் இருக்கும். அந்த செக் பாக்ஸை எனபிள் பண்ணிவிட்டு நீங்கள் சப்மிட் பண்ணீங்கன்னா உங்கள் அக்கௌண்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக க்ரியேட் ஆகிடும்.
அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து திருப்பி I R C T C உள்ள போயிட்டு லாகின் கொடுத்து உங்கள் அக்கௌண்ட்டை லாகின் பண்ணிவிட்டு கேப்சா கொடுத்தீங்கன்னா வந்து சைன்இன் ஆகிடும். நான் இப்போ வந்து நான் இன்னும் கேப்சா வந்து தப்பாக போட்டிருக்கேன், இருங்க வெயிட் பண்ணுங்கள். கரெக்டாக போட்டதுக்கு அப்புறமா உங்கள் அக்கௌண்ட் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக லாகின் ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் டிக்கெட் புக் பண்ணுறதா இருக்கலாம், ரிட்ரைவிங் எல்லாமே பண்ணிக்கலாம்.